Rani நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜே ஜெய். ஸோ இன்றைக்கி நம்மளோட ஷோக்கு சிறப்பு விருந்தினராக யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆயக்கலைகள் மொத்தம் அறுபத்தி நாலுன்னு சொல்லுவாங்க. அதில் பதிமூணாவதாக இருக்கிற கலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சிற்ப சாத்திரம். ஸோ சிற்பம் செதுக்கிறது அது வந்து எல்லாருக்குமே அவ்வளோ ஈஸியாக வந்துடுறாரு. அண்ட் ரொம்ப பொறுமையும் நிதானமும் வேணும் ஒரு சிற்பக்கலையில். ஸோ அப்படி பொறுமையாக இருந்து இது வரைக்கும் நாற்பத்தி நாலாயிரம் சிலைகளுக்கு மேலே செஞ்ச நம்மளோட சிற்பி கார்த்திகேயன் அண்ணா தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஸோ என்னோட முதல் கேள்வி என்னென்னா, எப்படின்னா இந்த சிற்பக்கலை மீதான ஆர்வம் உங்களுக்கு எங்கே ஸ்டார்ட் ஆச்சு, எந்த வயசுலேருந்து, எத்தனை வருஷமாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வயசுலன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து நான் ஸ்கூலுக்கு போவேன். ஆனால் அந்தளவுக்கு படிப்பு வராது. ஆனால் இந்த கலையில் வந்து ரொம்ப ஆர்வம். ஏதாவது ஒன்று செஞ்சிட்டே இருப்பேன். பெரியவங்க எங்களுடைய சீனியருங்கள் இருப்பாங்க. அவங்க செய்யும்போது அவங்கள பார்த்து ஏதாவது ஒரு ஒரு சின்னது விநாயகர், முருகர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பேன். அப்போ எங்கள் வீட்டில் இருக்கவங்க பெரியவங்களாம் சேர்த்து இது யாராவது ஒரு குருக்கிட்ட எடுத்து போயிட்டால் இவரை வந்து ஒரு ஆளாக்கி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குரு வந்து வடபழனியில் ரொம்ப எப்படி சொல்கிறது, தெய்வமாக மதிக்கக்கூடிய ஒரு குரு. எல்லாமே தெய்வங்கள் தான். வேலுசாமின்னு சொல்லிட்டு கேஜே வேலுசாமி அவர்கிட்ட எடுத்துமே என்னை விட்டாங்க. அவர் மூலியமாக நான் அந்த கலையை வந்து கற்றுக்கிட்டேன்.
ஓகே, உங்களுக்கு ஞாபகம் இருக்காண்ணா நீங்கள் முத முதல்ல செஞ்ச சிலைனா என்ன சிலை?
முதல்ல செஞ்ச சிலைகள்லாம் நிறையா, அதான் ஆரம்ப ஸ்டேஜ் தான் அது.
ம்
ஆனால் க்ளீனாக ஒரு சிலை முடித்தேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்ம பெரிய மகாகுரு காஞ்சி பெரியவா தான். அவர் எப்படி சொல்கிறதுன்னா என்ன ஒரு அடையாளம் காமிச்சவர் அவர். நான் வந்து வேலை கற்றுக்கிட்ட ஒரு டைம் அது. அப்போ பெரிய பெரிய ஜாம்பான்களும் இருக்கும்போது ஒரு காஞ்சி பெரியவரை நான் பண்ணுறேன். அது நூறு சதவீதம் ஓகே ஆயிடுச்சு பார்ட்டிக்கிட்ட. அது எப்படின்னா இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல. அது பெரிய ஒரு அதிசயமாக இருக்குது.
அதனால் முதல்ல பண்ண சிலை வந்து குரு தான், மகாகுரு காஞ்சி பெரியவா தான்.
ஓகே. உங்களுக்கான முதல் அங்கீகாரம் கிடைச்சது அந்த ஃபர்ஸ்ட் சிலை அதுதான் அப்படின்னு சொல்றீங்க.
அங்கீகாரம் வெளியே கிடைக்குதான்னு தெரியல, குருவுடைய ஆசீர்வாதம்.
ஓகே.
அதுதான் இந்த மாதிரி தீட்சை கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து மறைமுகமாக கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா அந்த கற்றுக்கிற வயசில், ஏன்னா அது நல்லா இல்லைன்னு சொன்னாலும் அதை பற்றியான அசிங்கங்களோ அவமானங்களோ எனக்கு அது ஒன்றும் தெரியாது. இருந்தால் கூட அந்த நேரத்தில் அது எப்படி ஓகே ஆச்சுன்னே எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. அது பெரிய என் வாழ்க்கையில் நடந்த அதிசயம். அது அங்கீகாரன்றது அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வருஷம் கழித்து பெரிய பெரிய சிலைகள்லாம் பண்ணுறோம். ஆனால் நிறையா கம்பெனிங்களுக்கு தான் பண்ணி கொடுக்குறோம். நேரடி ஆர்டர் இல்லாதனால அந்த அங்கீகாரங்கள்ன்றது வந்து மறுக்கப்படுது. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் நேரடியாக தொடர்பான ஆர்டர்கள்லாம் அங்கே எடுத்து செய்ய ஆரம்பிக்கிறோம்.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் செஞ்சிருப்பீங்கல்ல, இத்தனை வருஷங்களில் சிலை செஞ்சிருப்பீங்கல்ல, அதில் செஞ்சதுலேயே ரொம்ப பெரிய சிலைனா யாருடைய இது, என்ன சிலை?
ஆமாம், பெரிய சிலைனா உருவம்னு சொன்னால் சொல்லலாம்.
ஓகே.
பெரிய சிலைனா எப்படி கேட்குறீங்கன்னு தெரியல.
உருவத்தில் தான் கேட்குறேன்.
உருவத்தில்னா வந்து இந்த போர்ட்ரேட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வேலையில் இந்த சிற்பக்கலையில் வந்து இந்த ஆர்ட்ஸ் காலேஜெல்லாம் இருக்குது. இதில் வந்து இந்த போர்ட்ரேட்டு மனித உருவங்கள் செய்கிறது, ஹியூமன் ஸ்டாச்சு செய்கிறது தான் வந்து இந்த ஆஃபீஸர்லாம் ஒரு ஐஏ ஐஏ ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரி. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா கலைஞர், தலைவர் கலைஞருடைய அவருடைய சிலை தான் வந்து முப்பத்தஞ்சு அடி உயரம் பண்ணியிருக்கேன். இருக்கிறதுலே வந்து அது வேர்ல்டுலேயே பெரிய சிலைன்னு நினைக்கிறேன். முகம் மட்டும் முப்பத்தஞ்சு அடி பண்ணியிருக்கேன்.
முகம் மட்டும் முப்பத்தஞ்சு.
முகம் மட்டும்.
ஓகே.
திருச்சி மாநாட்டில் ரெண்டாயிரத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். அப்போ பண்ணும்போது அப்போவே நான் பண்ணிட்டேன். தலைவரெல்லாம் இப்போ இறந்து தான் தலைவர் பண்ணணும் இல்லை, நான் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து பண்ணிகிட்ருக்கேன் தலைவர்.
ஓகே.
ம்.
அந்த சிலை உங்கள்கிட்ட பண்ண சொல்லி சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது அதை பார்த்தப்போ?
இல்லை, அவங்க வந்து முதல்ல இது எப்படி வரும்னு தெரியல அவங்களுக்கு. இப் ஏன்னா அந்த அப்போ வந்து ரொம்ப எல்லாமே ஒரு போர்டு பிளைனாக ஒரு ஓலைப்பாயில் தான் மாநாடுங்கள்லாம் போடுவாங்க. முதல் முதல்ல சொல்லும்போது எப்படி வரும்னு தெரியல. அந்த காலத்து இந்த ஃபோன் வசதியோ அதெல்லாம் கிடையாது. அதாவது தூரம் வந்து பார்த்து அதை வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கான விஷயங்கள் கிடையாது. அப்போது டெய்லி வந்து ரொம்ப உதவியாக இருந்தது அப்போ பத்திரிகை நண்பர்கள் தான். ஏன்னா அவங்க டெய்லி வந்து அதை ஃபோட்டோ எடுப்பாங்க. மேலே ஒரு பெரிய ஒரு உயரமான ஏணி மேலே ஏறி ஃபோட்டோ எடுப்பாங்க. மறுநாள் அந்த பேப்பரை பார்த்தா அதில் இருக்கிற கரெக்ஷனை நாங்கள் கண்டுபிடிச்சேன். அந்த மாதிரி செஞ்ச காலத்தில் அது ரொம்ப ஒரு சாதனையாக இருந்தது. அது
இப்போ மிஷின்ஸ்லாம் நிறையா வந்துருச்சுல்ல சிலை செய்கிறதுக்குன்னு சொல்லி.
அது ரொம்ப ஒரு பக்கம் டெக்னாலஜி வளர்ந்துச்சுன்னு சந்தோஷப்பட்டாலும் மறுபக்கம் அது பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது. இப்போ எங்களுடைய சிற்பக்கலையிலன்னு மட்டும் கிடையாது, எல்லாமே ஓவிய ஓவியம் எல்லாமே, அதே கலை சார்ந்த எல்லாமே இன்னும் பத்து பன்னெண்டு வருஷத்தில் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுமோன்னு ஒரு கவலையும் இருக்குது. ஆனால் இது எல்லாருக்கும் சுலபமாக கிடைக்குது இந்த டெக்னாலஜி மூலியமானும்போது சந்தோஷன்றது கம்மி தான். இருபது சதவீதம் சந்தோஷம்னா எண்பது சதவீதம் கவலையாக இருக்குது. ஏன்னா எல்லாமே மிஷினாக வந்துச்சுன்னா அப்புறம் மனிதர்களுக்கு இங்கே அந்த கலைக்கே ஒரு மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. நீங்கள் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவருக்கோ முதலமைச்சருக்கோ வந்து ஒரு கிஃப்ட்டு சிலை கொடுத்தா அது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இல்லை கொஞ்ச நேரமாவது அதை அதிசயமாக பார்ப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு தலைவர்கிட்டையும் ஒரு மினிஸ்டர்ஸு பெரிய விஐபிஎஸ் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா சிலைகள் கொடுத்தா அதை மதிக்கிறதே இல்லை இப்போ. ஏன்னா அது வந்து ஒரு சால்வை சால்வை போத்துற மாதிரி இது வாங்கி வாங்கி வைக்கிற மாதிரி ஒரு இந்த ஒரு அவல நிலைக்கு வந்ததுக்கு காரணம் இந்த மாதிரி டெக்னாலஜி தான். டெக்னாலஜி சந்தோஷமாக இருந்தாலும் இது மிகப்பெரிய ஒரு கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துன்றது அது உண்மை நடக்க வருங்காலம் தான் சொல்லணும்.
ஓகேண்ணா. இப்போது டெக்னாலஜி ஒரு பக்கம் வந்துட்டு இருந்தாலும் இந்த பக்கம் வந்துட்டு பாதிப்பும் அதுக்கு தக்கன இருந்துக்கிட்டு தான் இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம், டெக்னாலஜி எவ்வளோ வளருதோ அது நல்லது தான். விஞ்ஞானம் வளர வளர நல்லது எவ்வளோ இருக்கோ அதோட பாதிப்பு. ஏன் செல்லு பார்த்துக்கலாம், அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அது யார் நல்லதுக்கு பயன்படுத்துகிறாங்க? இருபது முப்பது சதவீதம் தான் பண்ணுறாங்க.
ம்
இன்றைக்கி இருக்கிற குழந்தைங்க ஃபுல்லாக எப்படி சொல்ல முடியாத பெற்றோர்களுடைய பயங்கரமான மனக்குமுறல் வந்து அந்த செல்லில் இருக்குது. டெக்னாலஜி தானே அது.
ம்.
அது நினச்சா கஷ்டமாக இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. அதிகபட்சம் நீங்கள் செஞ்ச ஒரு ஒரு முகம் இது வரைக்கும் சிலையிலே நான் இந்த ஃபேஸ் வந்து நிறையா பண்ணியிருக்கேன் அப்படின்னா எந்த முகம்ண்ணா?
ம் நிறையானா தலைவர் கலைஞர் தான்.
அப்படியா? அதிகபட்ச சிலையா அதுதானே?
ஆமாம் ஆமாம், சின்ன சைஸ்லேருந்து நிறைய பண்ணிட்டேன். முப்பத்தஞ்சு அடி முகம் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இப்போ அறிவாலயத்தில் இருக்கிற தலைவர் சிலையும் நம்ம தான் பண்ணது. முரசொலியில் இருக்கிறதும் நம்ம தான் பண்ணது. ஓமந்தூர் ஆறில் வச்சுருக்காங்களே பெரிய உருவம், அதுவும் நம்ம தான் பண்ணது. அதுக்கப்புறம் அவர் உக்காஞ்சிக்கிறது வேக்ஸ் மாடலு, அப்புறம் வேறு ஒரு மாடல்லாம். ஒரு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கு கூட ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்தோம். அது கூட பார்த்தீங்கன்னா கையில் தராசும் ஒரு வீ வீர வா வாளும் வச்சுருப்பார். ஏன்னா சட்டத்தை வந்து நேர்மையாக நடத்துகிற மாதிரி அவருக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்தாங்க.
ம்.
அந்த மாதிரி தலைவர் வந்து எந்தெந்த மாடல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை மாடல்லையும் நான் பண்ணியிருக்கேன்.
ஓகேண்ணா. எத் இப்போ மாடல் பற்றி நீங்கள் சொன்னீங்க, அதிலே மெட்டீரியல்ஸ் டிஃபர் ஆகும்ல.
ம்
இப்போது சாண்ட் ஒரு பக்கம் இருக்கும், வேக்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி, இந்த மாதிரி எத்தனை வெரைட்டிஸ்ண்ணா இருக்குது மொத்தம்?
ஆமாம், எந்த மாடல் மெட்டீரியல்ன்றது ரெண்டாவது.
ஓகே
முதல்ல எல்லாமே வந்து நம்ம கிளே மாடல் தான் பண்ணி ஆகணும். மண்ணில் களிமண் மாடல் பண்ணுறது எதுக்குன்னா, அதில் ஏதாவது கூட்டவோ குறைக்கவோ சில கரெக்ஷன்ஸ் எல்லாம் வந்தால் பார்க்கலாம். இப்போ ஒருத்தருடைய உருவம் கொடுக்குறாங்கன்னா அது அவருடைய அப்பா மாதிரியே இருக்கா, இல்லை மூக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கா அப்படின்னா அதை சரி பண்ண முடியும். அதை பண்ணதுக்கப்புறம் நாங்கள் பிஓபியில் டை பண்ணிவிடுவோம். அந்த டை பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம மெழுகா இல்லை வெண்கலத்தில் பண்ணுறோமா இல்லை ஃபைபரில் பண்ணுறோமான்றதை பற்றி அடுத்த மெட்டீரியல் வந்து மாறும்.
ஓகே ஓகேண்ணா. அதிகபட்சம் எதுண்ணா விற்பனை அதிக நிறையா இருக்கும்? இந்த மெ மெட்டீரியல் இந்த இதில் தான் எனக்கு விற்பனை.
அதிகபட்சம்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலத்தில் ஃபைபர் தான் போகுது அதிகமாக. ஏன்னா அது கெட்டு போகாது, ரொம்ப நாள் இருக்கும். கீழே கீழே விழுந்தாலும் கொஞ்சம் உடையிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா சாமி சிலைகளை பொறுத்த வரைக்கும் இயற்கை பொருளை வழிபடணுன்றது தான் நம்ம முறை. ஏன்னா அதில் வந்து மண், கருங்கல் சிலை, அதுக்கப்புறம் வந்து பஞ்சலோக சிலைகள் வந்து அது ஜென்ரலாக அப்படி தான் போகுது. மற்றபடி தலைவர்கள், மற்றபடி வீட்டுங்களில் விற்கிற ஒரு ப்ரைவேட்டாக விற்கிற சிலைகள் எல்லாமே வந்து ஃபைபரு. ரெண்டாவது ரேர் தான் இந்த வெண்கலம்னும் போது அதுக்கான ரேட்டு மாறுறதுனால கொஞ்சம் அதிகமாக வர்றதுனால வெண்கலன்றது ஒரு நூறு சதவீதத்தில் ஒரு பத்து பேர் தான் வெண்கலத்தில் வைப்பாங்க. மற்ற தொண்ணூறு சதவீதமும் நமக்கு இந்த ஃபைபர் கிளாஸ் தான் போகும்.
ஓகேண்ணா. எனக்கு அடுத்த கேள்வி என்னென்னா, இப்போது பார்க்குறதுக்கே நீங்கள் ரொம்ப ஆன்மீக சார்ந்த ஒரு ஸ்பிரிச்சுவலான பர்சன் மாதிரி இருக்கீங்கண்ணா. ஸோ சாமி சிலைகள்லாம் நிறையா செஞ்சுருப்பீங்கல்ல?
ஆன்மீகம்னு பார்த்தா அப்படி இல்லை, இது எல்லாத்துக்கும் ஒரு விஞ்ஞான என்ன சொல்கிறது விளக்கங்கள் இருக்குது.
ம்.
நம்ம ஆன்மீகமாக பார்த்துட்டு இருக்கோம். ஆன்மீகத்தை தாண்டி விஞ்ஞானம் மனிதனுக்கு நல்ல விஷயங்களை தான் அந்த ஆன்மீகத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. ரெண்டாவது வந்து சித்தர்கள் சிலை நிறையா பண்ணியிருக்கேன். சித்தர்கள் சாமி சிலைகள் பண்ணும்போது இந்த விரதம் இருக்கிறதோ அது இது அதெல்லாம் நாங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கிறது இல்லை.
ஓகே.
மனசு சுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த சிலைகள் வந்து நம்ம அந்த ஒரு சிலை பண்ணும்போது அவங்க கூட பேசணும். அது வேலையாக பார்க்கும்போது சிலை அழகாக தான் இருக்கும். ஏன்னா என்னை விட இப்போ எங்களை மாதிரி என்னை விட நல்ல வேலைக்காரங்க சீனியர் எவ்வளோ பேர் இருக்காங்க, நல்ல ஒரு திறமையான ஆளுங்கள்லாம். ஆனால் அழகாக இருக்குமே தவிர அதில் உயிர் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த உருவத்து கூட பேசணும்.
ம்.
என்னடா பேசணும்னு பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு ஏற்றுக்கக்கூடிய தன்மையாக இல்லையேன்னு தோணும். அது வந்து உணர்வு மூலியமாக தான் சொல்கிறது. சிலதெல்லாம் வந்து நம்ம செஞ்சு காட்ட முடியாது. அந்த மாதிரி சித்தர்கள் சிலை செய்யும்போது ஒரு பெரிய ஒரு மன திருப்தி இருக்கும். நிறையா பண்ணி நூற்றுக்கணக்கான சித்தர்கள் பண்ணியிருக்கோம், சாமி சிலைகள் எல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஓகேண்ணா. அந்த மாதிரி சிலைகள் செய்யும்போது ஏதாவது அதிசயங்கள் நடந்தது உண்டா? ஏதாவது இருந்தா ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆ இருக்குது இருக்குது இருக்குது.
என்னண்ணா?
சித்தர்கள் ரெண்டு சித்தர்கள் வெள்ளியங்கிரியில் ஒரு சித்தர் பண்ணியிருக்கோம்.
ஓகே. பேரு? அவங்க பேர் என்னது?
அவர் பேர் சரியாக ஞாபகம் இல்லை. அவர் வெள்ளியங்கிரி சித்தர் தான் சொல்லுவாங்க.
ஓகே.
அவர் ஒரு வாட்டி பண்ணும்போது பெயிண்ட் பண்ண ரெண்டு முறை ஒரு ஒரு அற்ப ஒரு பயங்கரமான ஒரு வாசனை, பூ வாசனை, ஒரு எப்படி சொல்கிறது, வண்டி வண்டியாக பூ இருந்தால் எப்படி இருக்கும் ஒரு மாதிரி, அந்த மாதிரி ஒரு வாசனை.
ம்.
நாங்கள் எனக்கு சந்தேகம், யாருன்னா பூ வச்சுட்டு போகிறாங்களா இல்லை பூ கடையை விற்றுட்டு போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க வேலை செய்கிறவங்களாம் வந்து கொஞ்சம் வெளியே போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லார்கிட்டையும் போய் பார்க்க சொன்னேன். யாருமே இல்லை, சுற்று வட்டாரத்தில் யாரும் இல்லை. ஆனால் அப்படி ஒரு வாசனை, அது ஒரு பெரிய அதிசயம். அவரையே வந்து ரெண்டாவது முறை டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். அவர் சித்தர் அப்படின்னு நேருக்கு அப்படி அந்த கண்ணை பார்த்துட்டு, நீங்கள்லாம் ஏதோ ஒன்று உணர்ந்தீங்க, அதனால் நீங்கள் அந்த நிலையை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு பேசும்போது ஒரு விதமான அந்த சாம்பிராணி வாசனை, அது அது எப்படி சொல்கிறது, அது வார்த்தையால் சொல்ல முடியல, அப்படி ஒரு வாசனை.
ம்.
அது மிகப்பெரிய சாம்பிராணி குடோனில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு வாசனை. அப்படி இருக்க மகான்கள்லாம் வந்து இந்த சாதாரண ஹியூமன் இது பண்ணுறதுக்கும் இப்போ தலைவர்கள்லாம் பண்ணுறதுக்கும் மகான்கள் பண்ணுறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் என்னென்னா, தலைவர்கள்லாம் நாங்களே பண்ணிவிடுவோம், அது கிட்டத்தட்ட வந்துடுவாங்க எல்லாம். ஆனால் மகான்கள் மட்டும் அவங்க நினச்சாதான் வர முடியும் அந்த உருவத்திலே. இது வந்து நினைப்பாங்க, இது நம்ம தானே செய்கிறோம், இது என்னமோ புதுசாக சொல்கிறாருன்னு. இதுதான் உண்மை. அது இந்த லைனில் செய்கிறவங்களுக்கு அது தெரியும்.
நம்ம மட்டும் நினைச்சா வந்துடாதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், உண்மைதான். நம்ம நாங்கள் செய்வோம், முயற்சி தான் எங்களுது.
ஓகே.
ஏன்னா அவங்க நார்மல் ஒரு மனிதனை விட அவங்க வேறு லெவலில் இருந்தவங்க அவங்க. அதாவது இயற்கை கூட கடவுள்ன்றது நம்ம பார்க்காத ஒரு பொருள், அது அது இருக்குதா இல்லைன்றது அந்த டாபிக் நம்ம போக வேண்டாம். ஆனால் இயற்கை இருக்குது உண்மையாக. இயற்கை பஞ்சபூதங்கள் நம்மக்கிட்ட பேசும். அதை அவங்க உணர்ந்தவங்க கிட்ட வந்து அவங்க நினச்சாதான் வருவாங்க. நம்ம வந்துட்டா மாதிரியே தெரியும், ஒரு மாயை உருவாக்கும். ஆனால் வரமாட்டாங்க. சின்ன ஒரு விஷயத்த வந்து அவங்க நினச்சா வந்துடுவாங்க. இந்த நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது.
ஓகேண்ணா. இப்போ ஒரு சிலை செய்கிறீங்கன்னா டாப் டு எண்டு ஸ்டார்டிங்லேருந்து முடிக்கிற வரைக்கும் எத்தனை நாட்கள் உங்களுக்கு தேவைப்படும்ண்ணா?
ம் இல்லை, ஒரு ஒரு சிலைக்கு அப்படி ஒரு டைம் சொல்ல முடியாது. ஏன்னா சிலைகள் வந்து அவங்க பர்மனெண்ட்டாக, அதாவது தொடர்ந்து வைக்கிறாங்களா, நிரந்தரமாக வைக்கிறாங்களா, இல்லை ஒரு தற்காலிகமாக வைக்கிறாங்களான்னு அதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ தலைவர் இப்போ ஒரு சித்தர்களே பண்ணுறோன்னு வச்சுங்களேன், நிரந்தரமாக வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு ரெண்டு மாதம் ஆகுதுன்னு வச்சுங்க.
ம்.
இப்போ இல்லைங்க நான் வந்து ஒரு ஒரு வாரம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு ரெண்டு நாள் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பத்து நாளில் பண்ணிவிடுவோம்.
ம்.
இந்த மாறுதல் ஏற்படும். அதனால் அந்த ரேட்டும் இதில் மாறுதல் ஏற்படும், மெட்டீரியலும் மாறுதல் ஏற்படும்.
Okay, okay. Okay, நான் என்னோட அடுத்த கேள்வி என்னன்னா, இது வரைக்கும் மொத்தம் எத்தனை சிலைகள் நான் செஞ்சிருக்கீங்க?
சிலைகள்லாம் முப்பத்தி மூணு வருஷம் இந்த லைனில் இருக்கோம்.
ஓகே.
கணக்குன்னு பார்த்தா ஒரு நாற்பத்தி நாலாயிரம் சிலைகள் பண்ணியிருப்பேன் இது வரைக்கும்.
ஓகே. ஒவ்வொரு சிலை வந்து உங்கள்கிட்ட இருந்து ரெடியாகி வெளியே போகும்போதுமே ஒரு பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷனோட தானே இது பண்ணுவீங்க?
ஆமாம், இல்லை இல்லை அப்படி சொல்ல முடியாது.
ஓகே.
சில சிலைகளை இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக தான் கொஞ்சம் நாங்கள் பிடிச்சி பண்ணிகிட்ருக்கோம். அப்போல்லாம் ஆரம்ப காலத்தில் வந்து நிறைய அந்த இந்த வறுமை வறுமையிலேருந்து வெளியே வரணும், அதனால் வேலையாக பார்ப்போம், அவ்வளோதான். இப்போ தான் வந்து இந்த சிலைகள் செய்யும்போது இது எதுக்கோசம் செய்கிறோம், இவங்க யார், அந்த சிலைகள் செய்யும்போது இப்போ தேச தலைவர்கள்லாம் பண்ணால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சாமி சிலைகள்லாம். மற்றெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. மற்றெல்லாம் வந்து நம்ம பணம் கொடுக்குறாங்க செய்கிறோம், அவ்வளோதான். அது எதுக்கெல்லாம் எல்லா சிலையுமே வந்து திருப்தியாக இருந்ததுன்னா அது அப்படி சொல்ல முடியாது.
ராமர் கோயில் திறந்தாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ அங்கேருந்த சிலை, ராமர் அவர்களுடைய சிலை வந்து சமூக வலைதளத்தில் ஃபுல்லாகவே ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்தது. ஸோ அந்த சிலையை நீங்கள் பார்த்தீங்களா? பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா?
இல்லை பார்த்தேன், நான் பார்த்தேன். நண்பர்களாக கூட சொன்னாங்க, சில விமர்சனங்கள்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம வந்து அதை நேராக பார்க்காம நம்ம அதை நம்ம தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்கிறதுக்கான விஷயங்கள் இல்லை. ஆனால் பொதுவாக பார்த்த வரைக்கும் பரவாயில்ல, அப்படி தான் சொல்ல முடியும்.
சிலை பார்த்த வரைக்கும் பரவாயில்லாம.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
ஓகே.
ஆனால் என்ன குழந்த முகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் குழந்த முகம் மாதிரி தெரியல.
குழந்த முகம் மாதிரி தெரியல.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, ஒரு ஏஜெட் பர்சன் மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
குழந்த குழந்தை ராமர்னு தான் சொன்னாங்க. அந்த பிளாக்கில் ஒன்று காமிச்சாங்க. ஏன்னா இப்போ வர்ற சிலைகள் கூட நம்ம சொல்லுவாங்களே, இப்போ இந்த பொண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை அது கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குன்ற மாதிரி இருக்குது இப்போ. ஏன்னா அது ஒரிஜினல் போட்டோவா இல்லை மாடலிங் பண்ணதானே தெரியல. அந்த மாதிரி குழந்தை ராமன் ஒன்று காமிச்சாங்க, நல்லா தான் இருந்தது அது. ஆனால் இங்கே நேராக பார்க்கும்போது என்னென்னா அந்த குழந்தை மா குழந்தை தன்மை இல்லைன்றதோ இல்லை அப்படின்றது என்னுடைய சின்ன கருத்து தான்.
அண்ணா, நிறையா சிலைகள் செஞ்சுருக்கீங்கல்ல, உங்களுக்கு அதிகபட்ச பாராட்டு யாரு கொடுத்தாண்ணா சிலைகளை பார்த்து?
பாராட்டுறதுன்றது அதாவது ரெண்டு விதம் இருக்குது. நம்ம சிலை செஞ்சுட்டு அங்கே இருந்தே ஆகணும் கட்டாயமாக, அதை வந்து அந்த பாராட்டை நம்ம வாங்கியே ஆகணும் அப்படின்றது தான் இங்கே தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் போயிட்டுருக்கு. இப்போ நான் வந்து நிறைய ஃபங்க்ஷனுக்கெலாம் போக மாட்டேன். ஏன்னா ஒரு இயல்பாக கிடைக்கணும் ஒரு பாராட்டுன்றது. இன்னொன்று வந்து பாராட்டு பாராட்டாக இருக்கணும். புகழாக ரொம்ப புகழ் புகழ் புகழனாலும் ஒரு கலைஞனை வந்து புகழை தான் வந்து அதிகமாக அழிக்கும். அவனை அழிக்கிற பெரிய கருவி அந்த புகழ் தான்.
அது வந்து வீம்புக்குனால, அதாவது இப்போ வெளியே பார்க்க நாலு பேர் பார்க்குறான்றது ஓவராக புகழறது அந்த மாதிரின்றதுக்கு அதனால் நான் போகிறதில்ல. சில பேர் வாலண்டியராக வருவாங்க. ஒரு கலைஞனை வந்து வளர்த்து விடணும் அப்படின்ற தன்மை வந்து ஆர்டர் கொடுக்குறவங்ககிட்ட இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ செஞ்சிட்டோம் கடமைக்கு அவ்வளோதான், அவங்க வந்தான்னா வரலன்னா நான் ஏதோ ஒன்று திறந்தோம் போனோம் அப்படி போயிடும். அது ஒரு சில பேர் தான் சொல்ல முடியும். அதில் பார்த்தீங்கன்னா கடலூரில் புகழேந்தின்னு டிஎம்கேல இருக்கார் எம்எல்ஏ அவர் அண்ணன். அவர் வந்து ஒரு கல்வி நிலையங்களில் கலைஞர் அப்படின்னு ஒரு புத்தகம் வெளியிட்டார். அப்போ நான் அந்த சிலையை பண்ணுறேன். அப்போ தான் முதல் முதல்ல நான் பார்க்குறேன். அந்த மாதிரி ஒரு மனிதரை நான் பார்த்ததே இல்லை. அதாவது அரசியலில் அப்படி ஒரு நல்ல மனிதர் அவர். நல்ல மனிதர் தான் சொல்ல முடியும், அரசியல்வாதின்னு கூட சொல்ல முடியாது. நல்ல மனிதர் அவர். என்னை கூப்பிட்டுட்டு போய் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கார், துணை முதலமைச்சராக இருக்கார் நம்ம இப்போ இருக்கிற முதலமைச்சர் தளபதி அவர்கள். அவரை கூட்டுன்னு போய் என்னை கிட்ட நிற்க வச்சு தம்பி தான் செஞ்சுது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பெரிய விஷயமே வந்தது, ஒரு ஆச்சரியமான விஷயம். அவர்கிட்ட ஏதோ ஒரு ஏதோ ஒரு உங்கள் கையால் அவருக்கு மரியாதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரங்கள் நமக்கானது அமையுதுன்னு சொல்லுவாங்க. நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் கால நேரங்கள் அமைஞ்சாதான் எல்லாமே முடியுன்றது என்னுடைய நூறு சதவீத நம்பிக்கை. அப்போ பக்கத்தில் ஏதோ ஒரு பேனா ஒன்று தேடுறாரு கொடுக்கலான்னும் போது, ஆனால் தன்னை அறியாமல் இந்த சால்வை வந்து தலைவருக்கு போத்தின சால்வை எடுத்து அவர் கையால் எனக்கு போட்டு என்னை கையெழுத்து கும்பிட்டு அப்படி ஒரு விஷயமும் அந்த ஒரு ஃபோட்டோலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு விஷயத்த பண்ணாங்க. அந்த மாதிரி நல்ல மனிதர்கள்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வந்து வெறும் பாராட்டாக இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் கலைஞனுக்கு அடுத்த கட்டம் போகிறதுக்கான இது ஒரு பெரிய பாதைன்றது அவங்களுக்கு தெரிய மாட்டுது. கலைஞர்களை இப்போல்லாம் மதிக்கிறதே இல்லை முதல்ல. அது ஒரு சொல்லி ஆகணும் இந்த இதன் மூலியமாக. ஒரு குடும்பத்தை நல்ல வழி எடுத்துகிட்டு போய் தன் குழந்தைங்களை படிக்க வச்சு நல்ல ஒரு அவங்களுக்கான என்ன சொல்கிறது, பிற்காலத்தில் அவங்க நல்லா இருக்கணும்னு அவங்களுக்கான பணத்தை சேர்த்து வச்சு போகிற ஒரு ஒரு தகப்பன் தாய் தந்தைகளும் செலவழிக்கிறதுக்கான தகுதியானவங்க தான். இந்த பொறுமைன்றது சிலை செய்கிறத விட பார்ட்டி கொடுத்தவங்க வந்து சொல்கிறாங்க பாருங்கள் கரெக்ஷனு, அந்த இடத்துல தான் பொறுமை இருக்கணும். எம்ஜிஆரும் தளபதி இவர் இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் வந்து ரெண்டு பேர் முகம் வந்து ரொம்ப கஷ்டங்க. எனக்கு இவ்வளோ போர்ட்ரேட்டில் நான் நிறைய செலவு பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த ரெண்டு பேர் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா,